அனைவரும் அருள் ஆசியுடனும் பொருள் ஆசியுடனும் திகழ வாழ்த்துக்கள்.
நம்ம லைஃப்பில் சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாமே சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்றது தான் எல்லாருமே நினைப்போம். அப்போ நமக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு நாம் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் நமக்கு எல்லாமே ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். அப்படி தான் நான் ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்கேன். இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டும் இருக்கலாம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணி எனக்கு எல்லாமே சக்ஸஸ் தான் கிடச்சிருக்கு. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நான் இந்த வார்த்தையை சொல்லாத நாட்களையும் சரி, நொடிகளையும் சரி நான் கடக்கவே மாட்டேன். எனக்கு ஃபுல்லாக சக்ஸஸ் கிடச்சது இந்த வார்த்தையினால். ஸோ அதனால் உங்களுக்கும் நான் தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னடா இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறதுனால நமக்கு எல்லாமே சக்ஸஸ் கிடச்சிருமா அப்படின்றது ஒரு சிலர் நினைக்கலாம். விதாண்டாவாதமாக இருக்கிறவங்க நினைக்கலாம். ஏன்னா நானும் அப்படி இருந்தவங்க தான். ஏன்னா இதை சொன்னால் கிடச்சிருமா, எனக்கும் ஒரு சில டைமில் யாரை நம்புறது, நமக்கு இது சக்ஸஸ் கிடைக்குமா அப்படின்ற சூழ்நிலையில் நான் இந்த வார்த்தையை சொன்னேன். ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம் இல்லை, பல விஷயங்கள் எனக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்கு. நான் ஒரு 15, 16 செயல்கள் எனக்கு வெற்றியாக கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இதை வீடியோவே போடுறேன். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை தான் இது. அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏராளம் எண்ணிக்கை 3300, ஏராளம் எண்ணிக்கை 3300, ஏராளம் எண்ணிக்கை 3300. இந்த வார்த்தையை சொல்கிறதுனால நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா, கட்டாயம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ பாசிட்டிவாக நினைக்கிறது. இப்போ நமக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த ஸ்கூலில் நம்ம குழந்தைக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த வார்த்தைகளை வாயில் சொல்லிக்கிட்டே இருங்க. கிடைக்கும், நம்மளை கூப்பிடுவாங்க, கிடைக்கும் அப்படின்ட்டு உடனே உங்களுக்கு சக்ஸஸ் தான் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ நான் இந்த விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால், அந்த விஷயத்தை உங்கள் மைண்டில் அப்படியே நினச்சிக்கிட்டு உடனே ஏராளம் எண்ணிக்கை 3300, ஏராளம் எண்ணிக்கை 3300, ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டில் சொல்லிக்கிட்டே வாங்க. சொல்ல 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 உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு செயல் உங்களுக்கு கட்டாயம் சக்ஸஸ் தான். இதை காலையில் எழுந்த உடனே சொல்லணுமா அப்படின்னா, காலையில் எழுந்த உடனேவும் சொல்லலாம், பெட்டில் உட்கார்ந்து சொல்லலாம், நடந்துக்கிட்டு சொல்லலாம், உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்படியும் சொல்லலாம். அதை விட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே டிஸ்கிரிப்டிவில் எழுதுகிறப்ப இன்னும் எப்போவுமே பவர்ஃபுல் அதிகம். நம்மளோட கஷ்டங்களும் நம்ம எழுத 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 குறையும். அப்போ காலையில் நீங்கள் இதுக்காக ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கலாம். ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 முறை 11 முறை உங்களுக்கு எவ்வளோ தூரம் எழுத முடியும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் எழுதலாம்.
கட்டாயமாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். நான் செயல்முறைப்படுத்தி எனக்கு சக்ஸஸ் கிடைச்சதுனால மட்டும்தான் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு சில விஷயங்களெல்லாம் செய்யுங்க நடக்கும் அப்படின்னு சொன்னால் கண்மூடித்தனமாக நம்ம நம்பி தான் ஆகணும். நான் அந்த மாதிரி தான் நம்பி நான் செய்தேன், எனக்கு சக்ஸஸ் கிடச்சிச்சு. ஸோ நீங்களும் நம்புங்க.